ஐயோ சின்ன பொண்ணு, உனக்கு என்ன சின்ன பொண்ணு ஆச்சு? சின்ன பொண்ணு எலும்பு, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. எத்தனை வாட்டி படிச்சு படிச்சு சொன்னேன், அம்மே நீ சண்டை போடாதுங்க சண்டை போடாதுங்க. நீ சின்ன பொண்ணு என்கிட்ட பேச சின்ன பொண்ணு, எனக்கு பயமா இருக்கு சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு. டாக்டர் டாக்டர், எப்படியாவது என் சின்ன பொண்ணை காப்பாத்துங்க டாக்டர். எனக்கு கஷ்டமா இருக்கு டாக்டர், காப்பாத்துங்க டாக்டர்.
கத்தாதீங்க, இது ஹாஸ்பிட்டல், புரியுதா? நீங்க கத்துனீங்கன்னா அடுத்த பேஷண்ட்டுக்கு தொந்தரவா இருக்கும். மனசுலாச்சா?
புரியுது டாக்டர். என் பொண்டாட்டி பேச்சு மூச்சு இல்லாம இருக்கியா, அவளை காப்பாத்துங்க டாக்டர்.
பொறுமை பொறுமை, காப்பாத்திரலாம், வருத்தப்படாதீங்க. நீங்க கொஞ்ச நேரம் வெளியே போங்க.
இல்ல டாக்டர், ரத்தம் எல்லாம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது, சீக்கிரம் ட்ரீட்மெண்ட் பாருங்க, நான் இங்கேயே இருக்கேன்.
நீங்க இங்க இருந்தா என்னால ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, கொஞ்சம் வெளியே போங்க. நர்ஸ்.
ஓகே டாக்டர், நான் வெளியே போறேன், சீக்கிரம் பாருங்க.
Very good, very good, I will appreciate you. Hello, இங்க பாருங்கம்மா, என்ன பார்க்க மாட்டேங்கிறீங்க? சிஸ்டர்.
சொல்லுங்க டாக்டர்.
கத்தாதம்மா, பேஷண்ட்டுக்கு முதலுதவி சிகிச்சை கொடுக்கணும்.
Okay doctor.
நீங்க போய் எல்லாம் ரெடி பண்ணுங்க, நான் பேஷண்ட பல்ஸ் பார்த்துட்டு வரேன்.
Okay doctor.
எழும்புங்கம்மா, என்னாச்சு உங்களுக்கு?
என்ன வர்க்கீஸு, டாக்டர் பாத்தியா? டாக்டர் என்ன சொல்லியாரு?
டாக்டர் இப்பதான்க்கா பார்த்துட்டு இருக்காவ. சின்ன பொண்ணுக்கு பேச்சு மூச்சு எதுவுமே இல்லக்கா, பயமா இருக்கு.
பயப்படாதீங்க அண்ணா, ஒன்றும் ஆகாது. என்ன வர்க்கீஸு, என்னாச்சு? சின்ன பொண்ணு ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்காவலாம், அதான் ஓடி வந்தேம்மா. என்ன?
அம்மைக்கு அவளுக்கு சண்டை வந்திருக்குக்கா, யார் என்ன பண்ணான்னு தெரியல, ரத்த காயமா என்னமா இங்கே கிடைக்கியா?
அனேகா, எங்க வீட்டுல சிதக்கா நடந்துச்சு. ஐயோ, மாமியாருக்கு மருமகனும் சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. மாமியார் வழக்க மாத்தல அடிப்பேன்னு சொன்னோன்னே இவ ஒரு கல்லை தூக்குனா, அவிய தட்டி விட பார்த்தாவளா, அது இவளுக்கு மேலேயே பட்டுட்டு. ஐயோ, எதுக்கு இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு? சே, இப்ப சின்ன பொண்ணு எப்படி இருக்கா?
டாக்டர் இப்பதான்க்கா பார்த்துட்டு இருக்காரு, இன்னும் வரல.
வர்க்கீஸு டாக்டர்.
டாக்டர் என்னாச்சு டாக்டர்? என் ஒய்ஃப் எப்படி இருக்காங்க? அவங்கள நம்பி பார்க்கலாமா? பேசுறாங்களா? அவங்களுக்கு ஒன்றும் இல்லையே.
பதறாதீங்க, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆனா என்னன்னா, அவங்க
என்னாச்சு டாக்டர் சொல்லுங்க.
தலையில அடிபட்டதால அவங்க கொஞ்சம் மூளை குழம்பி போச்சு. குழந்த மாதிரி தான் இனி நடந்துப்பாங்க.
என்ன டாக்டர், என்ன சொல்றீங்க?
கத்தாதீங்க, அவங்க சரியாகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். நீங்க இப்ப வேணா கூட டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுல வச்சே பாத்துக்கலாம்.
டாக்டர், ஏற்கனவே அவ குழந்தை மாதிரி தான் டாக்டர்.
இப்போ கவலையை விடுங்க, பாக்குறதுக்கு நீங்க கத்துக்க வேண்டாம். அதே மாதிரி கண்டினியூவாவே பாத்துக்கோங்க. பழசெல்லாம் மறந்துட்டாங்க, உங்களெல்லாம் யாருன்னே இனி அவங்களுக்கு தெரியாது, புரியுதா?
என்ன டாக்டர் சொல்றீங்க? அப்ப எங்க சின்ன பொண்ணு எங்க எல்லாரையும் மறந்துருவாளா?
ஒட்டு மொத்தமா எல்லாரையும் அவங்க மறக்க மாட்டாங்க. கொஞ்சம் பேரை மறந்துப்பாங்க, கொஞ்சம் பேரை முறைச்சு மாறி கூப்பிடுவாங்க, கொஞ்சம் பேரை நல்லா ஞாபகம் வச்சிருப்பாவ.
டாக்டர், நான் என் ஒய்ஃப் போய் பார்க்கலாமா?
தாராளமா போங்க. போற முன்னாடி பில் அமௌண்டா கொஞ்சம் பே பண்ணிட்டு போனா நல்லா இருக்கும்.
பார்த்துட்டு வந்து பே பண்றேன் டாக்டர்.
என்னக்கா சின்ன பொண்ணுக்கு இப்படின்னு டாக்டர் சொல்றாரு? பாவம் சின்ன பொண்ணு. வருத்தப்படாத உமா, நம்ம கூட தானே இருப்பா. நம்ம பேசி பேசி அவளை சரி பண்ணிடலாம், வருத்தப்படாத. சரிக்கா. கீதா, மீன் கடையில இருந்து வெளியே வரும்போது ஆம்புலன்ஸ் ஒன்று வந்து இல்லையா? நம்ம வேற யாருக்கோ என்னமோ ஆச்சுன்னு சொன்னோம் இல்லையா? அது நம்ம ஊருக்கு தான் வந்திருக்கு பார்த்துக்க. என்னக்கா சொல்றீங்க? நம்ம ஊருக்கா? நம்ம ஊருக்காரே தான் எல்லாரும் குத்துக்கல்ல மாதிரி இருக்காளே. ஆம்புலன்ஸ் எதுக்கு இங்க வந்துச்சு? ம், உங்ககிட்ட யாரும் தெரியாம சொல்லியிருப்பாங்களா இருக்கும். ம், என்னன்னு தெரியல கீதா, ஊருக்குள்ள தான் வந்த மாதிரி சொன்னாவ பார்த்துக்க. என்னாச்சோ ஏதாச்சோ. ஒருவேளை அங்க அந்த கலவியும் மருமகளுக்கு சண்டை நடந்து சரஸ்வதி கலவி ஹாஸ்பிட்டல் அட்மிட்டோ என்னமோ. அது ஒரு வேளை இருந்தாலும் இருக்க சான்ஸ் இருக்குக்கா. ம், எங்க போனாலும் சேர்ந்து சேர்ந்து நின்று ஒரே இழிச்சு இழிச்சு தான் பேசிட்டு இருக்காளுவ. என்னத்த பேசணும் யாரு பேசணும்னு நமக்கு தெரியல. கீதா, பாத்திமாக்கா மீன் வாங்கலையாக்கா? இல்ல கீதா, நீ ஆத்து வாங்கின மீன் குழம்பு கடந்துமா, அதை வச்சு நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிடலான்னு தான் வாங்கல பாத்துக்க. உள்ள ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டு போச்சு, யாரு உடம்பு சரியில்லை தெரியுமா? ஏக்க நாங்களும் அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். இங்க ஊருக்குள்ள வந்து அட ஆமா கீதா, சொயிங்கு சொயிங்கு சொயிங்குன்னு ஒரே சவுண்டா இருந்துச்சு பாத்துக்க. நான் யாருக்கோ என்னமோ ஆயிட்டுன்னு நினைச்சேன். யாருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. நம்ம ஊருக்குள்ள வேற ஆம்புலன்ஸ் வந்துட்டு போயிருக்கு. ம் கீதா, நம்ம ஒரு நியூஸ் பேப்பர் வந்தாச்சு இல்லையா, இனி தெரிஞ்சிடும். ஏன் எல்லாரும் இங்கே அம்மா நிக்கிறிய? என்னக்கா? அடா அதை பத்தி தான் நான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். யாருக்கு ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுமா? யாருக்குக்கா என்னாச்சு? அடுத்து அம்மா கேக்கியா, சின்ன பொண்ணுக்கும் அவளுக்கு மாமியாருக்கும் சண்டை போல. சின்ன பொண்ணுக்கு மாமியாரு இங்க வந்து சின்ன பொண்ணு பேசிக்கிட்டு இருந்தாமா, பெரிய பெரிய பாறாங்கல்லம்மா. பாறாங்கல்ல? அட ஆமா, அந்த கல்லுட்டனா நாலு அப்பார்ட்மெண்ட் கட்டலாம். அப்படிப்பட்ட பெரிய கல்லை தூக்கி சின்ன பொண்ணுங்க நாட்டு மண்டையிலேயே போட்டுட்டாமா. ஐயோ என்ன ஆமாம்மா, பக்கத்துல தான் பாத்துட்டு இருந்தேன். அதோட அந்த சின்ன பொண்ணு பிள்ளை சரிஞ்சு விழுந்தாமா. ஐயோ புழக்கு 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 புழக்குன்னு ரத்தம் அடிச்சு தள்ளிச்சு. என்னக்கா அவ்வளவு சீரியஸா? அட ஆமா, உடனேதான் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணோன்னு ஆம்புலன்ஸ்காரன் வந்து தூக்கி போட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்கு. பிள்ளை இருக்கோ போச்சோ யாருக்கு தெரியும். ஐயே அப்படியா, அவ்வளவு சீரியஸாவா இருக்கு? எங்களுக்கு ஒரு வார்த்தை தெரியாதக்கா. இப்ப எந்த ஹாஸ்பிட்டல் இருக்காளோ? ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் நிறைய நேரம் ஆகுது, இன்னும் ஒரு தகவலும் வரல. உங்ககிட்ட யாருக்கா ஃபோன் நம்பரா இருக்குன்னா அக்கா ஃபோன் பண்ணி கேட்டு பாருமா. அப்படியா சரிக்கா. அக்கா வசந்திக்கா நம்பர் இருக்கு, நான் கேட்டு பாக்குறேன். கேளுங்கம்மா, பாவம் சின்ன பொண்ணு இருக்காளோ என்னன்னு தெரியல. நானும் போய் யார்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன். எப்படி இது கேஸ் ஆகும் இல்லையா? ஆமா, இது கொலை முயற்சி கேஸ் இல்லையாக்கா, கண்டிப்பா கேஸ் ஆகும். ம், சின்ன பொண்ணுங்க மாமியார் தீந்து பாவம் தாவலாம். சும்மா விட்டு அதை செய்யல இதை செய்யலன்னு தொந்தரவு பண்ணிட்டே இருக்கா, சும்மா சலம்பிக்கிட்டே இருக்க அந்த கிழவி. ம் ம் புஷ்பாக்கா, நான் ஃபோன் கொண்டு வரல. ஒன்னு வசந்தி அக்காள்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன ஏத்து ஏச்சு கேட்டு பாருங்கக்கா. ஆ சரி கீதா, நான் கேக்குறேன். வர்க்கீஸு, நீ வருத்தப்படாதப்பா, சின்ன பொண்ணை சரி பண்ணிடலாம். நாங்கெல்லாம் எதுக்கு இருக்கோம்? சும்மா சும்மா பேசி பேசியே நாங்கள் அவளை சரி பண்ணி எடுத்துடலாம். நீ எதுக்கும் வருத்தப்படாதம்மா.
ம் சரிக்கா.
எக்கா ஃபோன் அடிச்சுக்கிட்டே கிடக்கு. ஹலோ, ஆ சொல்லு புஷ்பா. ஆ ஆமாம் ஆமாம், லைட்டாக தான். ஆமாம்மா, இங்கே படுத்துருக்கா. நாங்கள் என்ன வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்கோம். ம் சரி வைக்கட்டா? ஆ சரி சரி, நான் வாரோம், வீட்டுக்கு தான் வரேன். யாருக்கா? வேற யாரு, புஷ்பா தான். சரஸ்வதி கலை பார்த்தா இல்லையா, சொல்லியிருக்கேன் போல. என்னாச்சி என்னாச்சி என்ன சொன்னாவ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்க நாலு பேர்கிட்ட போய் சொல்லணும் இல்லையா. பாவம் சின்ன பொண்ணு, நம்ம கூட எப்பவும் சிரிச்சு பேசி நமக்கு துணையா இருப்பா. இப்படி ஆயிட்டா பாருங்கக்கா. வருத்தப்படாத இழுவ. ம் நம்மளாம் எதுக்கு இருக்கோம், சின்ன பொண்ணை சரி பண்ணி எடுத்துடலாம். நீ ஃபீல் பண்ணாத. கஷ்டமா இருக்குக்கா, எப்பவும் அங்கிங்கும் ஓடி சாடி தெரியவா. அதை நினைச்சு நீ வருத்தப்பட்டுட்டு இருக்காத. ராத்திரி எல்லாரும் சேர்ந்து ஏதாவது சாப்பாடு ரெடி பண்ணிடுனா எனக்கே கஷ்டமா இருக்கு. ம் ம் அவ இந்த நிலைமையில கிடைக்க உங்களுக்கு சாப்பாடு முக்கியமா? எனக்காக சொல்லலைண்ணா, வீட்டுல மூணு பேர் கிடைக்காளோ இல்லையா, அவளுக்கு தான் சொல்லி. சின்ன பொண்ணுக்கு வேற இப்படி அடிபட்டிருக்கு. இன்னைக்கு வீட்டுல சமைக்க வேண்டாக்கா, பாத்துக்கலாம். சரி ம் ஏதாவது பண்ணலாம். செல்வா வரும்போது ஃபோன் பண்ணி சொன்னா ஏதாவது வாங்கிட்டாவது வருவான் இல்லையா? ஆனா யாரு இருந்தா என்ன இல்லைன்னா என்ன, நமக்கு தின்னணும் அதுதானே. ரொம்ப பண்ணாதானா, நான் அந்த மாதிரி சொல்லல. நான் நல்லா இருந்தாதான் நான் சின்ன பொண்ணு நல்லா பாத்துக்க முடியும் அப்படிதான் சொன்னேன். ம் ம் நல்லா சொன்னிய, போங்க பாப்போம். வர வர ஒரு கேள்வி கூட வா திறக்க முடியலம்மா. ம் ம் என்னத்த சொன்னாலும் மாறி ஆயிரத்தெட்டு கொஸ்டின்.
சண்டை போடாம இருங்கக்கா, அவ கொஞ்ச நேரம் தூங்கட்டு.
ஆ சரி வர்க்கீஸு, நீ பார்த்து போ. இவ கூட எல்லாம் மனுஷன் வழி நடப்பானாக்கம், இதுக்கும் குறை. புலம்பாம இருன.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.